அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். கலையாத கனவுகள் தொடர்ச்சி. ராகவாண்ணா, முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொன்னீங்களே, என்ன விஷயம்னா? காயு வந்ததும் வராததுமாக கேட்டாள். இருமா இருமா, எந்த எக்ஸ்பிரஸை பிடிக்க போறோம்? வந்ததும் வராததுமா இப்படி அவசரப்பட்டா? இப்படி முதல்ல உட்காருமா. என்ன சாப்பிட்ற காயு? Tea, coffee? எனக்கு எதுவும் வேணாண்ணா, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்கண்ணா. அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அரைக்கதவை திறந்து கொண்டு ஒரு இளம் பெண் உள்ளே நுழைந்தாள். ஹாய் ராகவா, எப்படி இருக்க? இவங்க என்னோட உடன்பிறவா தங்கை, பேர் காயு. நீ எப்படி இருக்க காவ்யா? ம் ஃபைன். காவ்யா வந்து காயுவின் அருகில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு அவளுக்கு ஹலோ சொல்ல, காயுவும் அவளுக்கு ஹலோ சொன்னாள். ராகவா, இந்த வீக்கெண்ட் நீ ஃப்ரீயா? காயு அவர்களிடையே அமர்ந்திருக்கும் போது அவள் அவ்வாறு கேட்டதும் காயு அவசரமாக கிளம்ப எழுந்தாள். இப்பதானே வந்த காயு, அதுக்குள்ள என்ன அவசரம், கொஞ்சம் இருமா. ராகவன் சொல்ல அவள் தர்ம சங்கடத்துடன் மீண்டும் அமர்ந்து கொண்டாள். இல்லனா நீங்க ஏதாவது பேசுவீங்க, நான் எதுக்கு நடுவுல? நடுவுலயே இல்ல, ஓரமாவும் இல்ல. அம்மா உட்காரு, நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தாம்மா, லவ்வர்ஸ் இல்ல. நாங்கெல்லாம் காலேஜில் ஒன்னாதான் படிச்சோம். நான் இந்த காவ்யா, விஷ்ணு. அவன் தன் நண்பன் பெயரை சொன்னபோது யதார்த்தமாக பார்ப்பதைப் போல் காவ்யாவின் முகத்தை பார்த்தான். அதில் கோபம் தாண்டவமாடியது. அதுவும் காவ்யாவை தான் அவள் கோப பார்வை பார்த்தாள். ராகவனுக்கு ஒரு கணம் எதுவும் புரியவில்லை. அடுத்த கணமே காயுவின் கோபத்திற்கு காரணம் பொறாமை. தன் காதலனுடன் படித்தவள் என்பதும் அவளும் விஷ்ணுவுடன் பழகியிருப்பாளோ என்ற சந்தேகமும் தான் காரணம். ஆனால் இதற்கெல்லாம் மூல காரணம் விஷ்ணுவின் மேல் அவளுக்கு இருக்கும் காதல். அந்த காதல் முழுமதியை கருமேகம் மறைத்து இருப்பதை புரிந்து கொண்டான். அதை தீர்க்க எப்போதும் போல் இப்போதும் விரும்பினான். அவள் விஷ்ணு பேச்சை எடுத்ததுமே கோபப்பட்டு கிளம்ப பார்த்தாள். ஏதாவது சொல்லி தடுத்தே ஆக வேண்டும் என்று எண்ணினான். அந்த சமயம் அவள் மட்டும் தெரிந்து கொண்டால் போதாதே, விஷ்ணுவும் சற்று இறங்கி வர வேண்டுமே என்று தோன்றியது. விஷ்ணுவிடம் காயு பற்றிய பேச்செடுத்தாலே கோபப்பட்டான். அவனை பேசவே விடுவதில்லை. அதேபோல் காயுவும் விஷ்ணு பற்றிய பேச்சே எடுக்கக்கூடாதென்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தாள். இந்த இருவரின் கண்ணாமூச்சி ஆட்டம் முடிவுறாமல் வருடக்கணக்கில் இழுத்து கொண்டே போகிறதே என்று அவனும் விஷ்ணுவின் அக்கா மாமா எல்லோரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றனர். ஆனால் சம்பந்தப்பட்ட இந்த இருவர் மட்டுமே எனக்கென்ன என்பது போல் வளைய வந்து கொண்டிருக்கின்றனர்.
பூனைக்கு யார் மணி கட்டுவது கதைதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது தங்களுடன் படித்த காவ்யா உடன் இருப்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள எண்ணினான். காவ்யாவிற்கும் விஷ்ணுவின் குணாதிசயங்கள் பற்றி தான் நன்றாக தெரியுமே. அவளுடன் தங்கள் கல்லூரி காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசியபடியே விஷ்ணுவையும் நடுவில் இழுத்துவிட்டால் அவள் அவனை பற்றி உயர்வாக சொல்வதையெல்லாம் கேட்டாலாவது காயுவின் மனம் மாறாதா என்ற ஆசை ராகவிற்கு உண்டானது. விஷ்ணுவை உடனே ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு மனம் ஒரேடியாக மாறாவிட்டாலும் குறைந்தபட்சம் விஷ்ணு மேலிருக்கும் சந்தேகம் ஓரளவுக்காவது குறையாதா, அவனை பற்றி யோசிக்கவாவது செய்யலாமே என்ற நப்பாசையில் முயற்சி செய்து பார்க்க விரும்பினான். அவர்கள் இருவரும் தான் சந்திப்பதே இல்லையே, இந்த தடவையாவது இருவரையும் எப்படியும் சந்திக்க வைக்க வேண்டும். உடன் காவ்யாவும் தானும் இருப்பதால் பெரிதாக சண்டை எதுவும் போட்டுக்கொள்ள மாட்டார்கள் என்று தோன்றவே உடனே விஷ்ணுவிற்கு மெசேஜ் அனுப்பினான். விஷ்ணு, மிக அவசரமாக உன் உதவி எனக்கு தேவைப்படுகிறது, தயவு செய்து தாமதம் செய்யாமல் உடனே என் ஆபீஸுக்கு வா என்று மெசேஜ் அனுப்பினான். அவன் நட்பை மதிப்பவனாயிற்றே, அதனால் கண்டிப்பாக வந்துவிடுவான் என்று நம்பினான். ஆனால் அவன் வந்து சேரும் வரை இந்த காயுவை கிளம்ப விடாமல் பார்த்து கொள்ள வேண்டுமே என்று கவலை ஏற்பட்டது. உடனே பேச்சை மாற்றி, காவ்யா, உனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பார்க்கறாங்களா இல்லையா? ஏய், என்ன திடீர்னு என் கல்யாணம் பத்தின பேச்சு? உனக்கு என் மேல ஏதாவது ஐடியா இருக்கா? நோனோ, கொஞ்ச நேரமே உன் அருவை தாங்கவே முடியல. இதுல காலம் பூரா உன் ரம்பத்தை நான் பொறுத்துக்கணுமா? Impossible baby. என்னடா என்னை பார்த்தா அவ்வளவு பிளேடாவா தெரியுது? உனக்கெல்லாம் என்னை பத்தி என்ன தெரியும் மேன்? ஆமாம் தாயே, என்னோட ஃபுல் டைம் ஜாப்பே பொண்ணுங்களை பத்தி எல்லா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்றதுதான் பாரு. என்னோட ஆளையே நான் இன்னும் என் கண்ணால கூட பார்க்கலப்பா. ம், எங்க இருக்காளோ என்ன பண்றாளோ? ராகவன் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு சொல்ல காவ்யா அவன் ரியாக்ஷனை பார்த்து வாய்விட்டு சிரித்தாள். காயுவின் முகத்திலும் மெல்லியதாய் புன்னகை படர்ந்தது. ஒரு ஃப்ரெண்டுக்காக இதை கூட செய்யக்கூடாதா? ம், செய்யலாம்தான். சரி காவ்யா, உனக்காக நான் கல்யாண தரகர் வேலையும் பார்க்கிறேன். நானே உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்? ம், எனக்கு வர்ற மாப்பிள்ளை விஷ்ணுவர்தன் மாதிரி இருக்கணும். விஷ்ணு எனக்கு மாப்பிள்ளையாக வந்தாலும் எனக்கு டபுள் ஓகே. காவியா சீரியஸாக சொல்ல காயு திடுக்கிட்டாள். ராகவனும் சற்று அதிர்ந்துதான் போனான். அட கடவுளே, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தா இந்த காட்டேரி அதை கெடுத்துடுவா போல இருக்கே.
காயு வேற பத்திரகாளியா மாற போறாளே. டேய் ராகவா, இன்னைக்கு யார் முகத்துலடா முழிச்ச? இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு மத்தளமா மாற போறியேடா, அவன் மனதுக்குள் புலம்பினான். என்ன நீ எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டா ஹைட் இவ்வளவு இருக்கணும், வெயிட் இவ்வளவு இருக்கணும், இவ்வளவு படிச்சிருக்கணும், இவ்வளவு சொத்து இருக்கணும்னு எல்லாம் சொல்லாம விஷ்ணு போல இருக்கணும்னு ஒரு குண்டை தூக்கி போடுறியே காவ்யா, இது ரொம்ப தப்பு. என்னது குண்டு போடுறேனா? இதுதான் தப்பு. நான் விஷ்ணு வேணும்னு சொன்னா லேடிஸ் வேணா சாக்காகலாம், ஆனா நீ சாக்காகிறியே. No no, something wrong. என்ன உனக்கும் விஷ்ணு மேல ஒரு இதுவா? காவ்யா கேட்டுவிட்டு கண்ணடிக்க அவன் தலையில் அடித்து கொண்டான். கருமம் கருமம், புத்தி போகுது பாரு. நீ சொல்றதை அவனுக்கு வேண்டியவங்க கேட்டா வம்பாயிடுமே, அதான் சொன்னேன். அவன் சொல்லியபடியே ஓரக்கண்ணால் காயுவை பார்க்க அவள் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருப்பது புரிந்தது. அவனுக்கு வேண்டியவர்களா? இங்கே நீ, நான், அப்புறம் காயு. அவள் பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு காயுவை திரும்பி பார்த்தாள். ஓ, எனக்கு இப்பதான் விஷயமே புரியுது. உன் உடன்பிறவா தங்கைக்கு விஷ்ணுவை கல்யாணம் பண்ண பாக்குறியா? இதை ஓப்பனா சொல்ல வேண்டியதுதானே. நானும் என்னாலான ஹெல்ப் பண்றேன். நீங்க ரொம்ப lucky Gayu, all the best. Kavya காயுவின் கையை பற்றி குலுக்கினாள். காவ்யா, நீங்க விஷ்ணுவை விரும்புறதாக சொன்னீங்களே, இன்னும் சந்தேகம் தீராமல் கேட்டாள் காயு. ஆமா, என்னங்க நீங்க சின்ன பிள்ளைத்தனமா கேள்வியெல்லாம் கேட்டுட்டு. ராகவா, நம்ம காலேஜ் கதையை உன் தங்கச்சி கிட்ட சொல்லலையா? நான் சொல்லியாச்சு, ஆனா மேடம் தான் நம்புறதாகவே இல்லை. எல்லாம் சொல்றவங்க சொன்னாதான் நல்லா இருக்கும். நீயே சொல்லு காவ்யா, அப்பவாவது ஏதாவது ரியாக்ஷன் வருதான்னு பார்க்கலாம், அவன் அலுப்புடன் சொன்னான். இதோ பாருங்க காயு, நாங்கெல்லாம் ஒன்னாதான் காலேஜில் படித்தோம். எனக்கு விஷ்ணுவை நல்லாவே தெரியும். நான் மட்டும் இல்லை, இன்னும் பல பெண்கள் விஷ்ணுவை விரும்பினோம். போதும் காவ்யா, அவர் கிருஷ்ணர், நீங்க எல்லாம் கோபியர்கள் மாதிரி, அப்படிதானே? அவரை சுத்தி எப்பவும் பொண்ணுங்க இருப்பாங்கன்னு சொல்ல வரீங்க, அதுதானே உண்மை? இப்படிப்பட்டவருக்கு சப்போர்ட் பண்ண எத்தனை பேர் தான் கிளம்பி வந்திருக்கீங்களோ தெரியல. இதை கேட்க எனக்கு நேரம் இல்ல, விருப்பமும் இல்ல, அவள் சொல்லிவிட்டு எழ முயன்றாள். வெயிட் வெயிட், நீங்க பாட்டுக்கு ஏதேதோ சொல்லிட்டு, இல்ல இல்ல அபாண்டமா பழி சுமத்திட்டு தப்பிச்சு போகலாம்னு பாக்குறீங்களா? நான் என்ன சொன்னேன்? நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எங்களை எல்லாம் கேவலப்படுத்தினா என்ன அர்த்தம் காயோ? நான் என்ன கேவலப்படுத்தினேன்? இப்ப நீங்க தானே சொன்னீங்க விஷ்ணுவை பல பேர் காதலிச்சதாக. அப்போ அவள் முடிப்பதற்குள் காவ்யா குறுக்கிட்டாள். கரெக்ட், இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. நான் என்ன சொன்னேன்? விஷ்ணுவை பல பேர் காதலிச்சோம்னு சொன்னேன். ஆனா விஷ்ணு அவங்களையெல்லாம் காதலிச்சதாகவா சொன்னேன்?
காவியா கேட்க அவள் நிமிர்ந்தாள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நமக்கு யாரோ ஒரு நடிகரையோ இல்ல நடிகையையோ ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்குவோம். அவங்களுக்கும் நம்மை பிடிச்சி இருக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லையே. பல கோடி ரசிகர்கள் ரசிகைகள் இருக்கலாம். நாம அவர்களை விரும்புறது போல நம்மை அவர்களும் விரும்புறாங்களான்றதுதான் கேள்வி. இந்த கோடி பேரையும் யாராவது ஒருத்தரை காதலிக்க முடியுமா? முடியாதுல்ல. நமக்கு ஒரு நடிகரை ரொம்ப பிடிக்குன்றதால நாம கெட்டவர்களாயிடுவோமா? அவர் பண்ற சில நல்ல விஷயங்களை கேள்விப்படுறப்ப நமக்கு அவங்க மேல ஒரு மதிப்பு, மரியாதை, ஈர்ப்பு எல்லாம் ஏற்படுறது சகஜம்தானே. அவங்களை நாம உச்சாணி கொம்பில் உட்கார வச்சு அழகு பார்ப்போம் தானே, கொண்டாடுவோம் தானே. நமக்கு வர்றவரும் இந்த மாதிரி நல்லவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுவோம் தானே. இதுல என்ன தப்புன்னு எனக்கு தெரியல காயு. உங்களுக்கு இந்த விஷயத்துல ஏதாவது தப்புன்னு தோணுச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் விளக்கம் சொல்லுங்க. காவியா சொல்ல காயுவினால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் அவள் சொல்லும் அத்தனை உணர்வுகளையும் அவளும் அனுபவித்தவள்தானே. அவளுக்கும் தனக்கு பிடித்த நடிகரை பற்றி யாராவது பேசினால் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு அவர்கள் பேசுவதில் கவனம் செலுத்துவாள். அவர் நடித்த அத்தனை படங்களையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாள். காவியா சொல்வது யதார்த்தமான விஷயம் என்றாலும் மனம் ஏனோ ஏற்க மறுத்தது. என்ன காயோ, நான் கேட்டதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியலல்ல? ஏன்னா நான் சொன்னது யதார்த்தம். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஏன் விஷ்ணு போல மாப்பிள்ளை வேணும்னு கேட்டேனா. விஷ்ணு ஒரு ஜென்டில்மேன் காயு. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பணக்கார இளைஞர்கள் பணத்திமிரில் ஆட்டம் போடுறதை பார்த்திருக்கேன். குடி, கஞ்சா, போதை மருந்து, பொம்பளை சகவாசம்னு எவ்வளவு கெட்ட பழக்கங்கள் இருக்கோ அத்தனையும் பண்றவங்களை நான் பார்த்திருக்கேன். ஆனா விஷ்ணு அப்படி இல்லை காயு. எத்தனையோ மாணவிகள் விஷ்ணு கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க தெரியுமா? ஆனா விஷ்ணு எந்த பொண்ணையும் விரும்பல, ஒரு தப்பான பார்வை கூட பார்த்ததில்ல. என்னை கேட்டா விஷ்ணு மனசில் இடம் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி மட்டும் அவர் இதயத்துல இடம் கிடைச்சிருச்சுன்னா அந்த பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டம் செய்தவள் காயு. இதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. காவ்யா அழுத்தமாக சொன்னாள். கேட்டியா காயு, நானும் உன்கிட்ட எத்தனையோ தடவை விஷ்ணு நல்லவன்னு எவ்வளவு எடுத்து சொல்லியிருக்கேன். ஆனா நீ கேட்டதே இல்ல. இப்ப கூட படிச்ச காவ்யாவும் விஷ்ணுவை நல்லவன்னு சொல்றா. இப்பவாவது உன் மனசுல விஷ்ணு மேல இருக்கிற சந்தேகமெல்லாம் தீர்ந்து போயிடுச்சா? ராகவன் கேட்க அவள் விரக்தியாக புன்னகைத்தாள். என்னென்னமோ சொல்லி என் மனசை மாத்த பாக்குறீங்கல்ல. நீங்க சொன்னீங்களே நடிகர் பத்தின உதாரணம், அது உண்மைதான், நானும் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன் காவ்யா. என்னதான் மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளவுதான் புகழ், செல்வம், கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளம் இருந்தாலும், வீட்டிலே தன் பெத்தவர்களுக்கு ஒரு பிள்ளையா இருக்கிறதைத்தான் அவரை பெத்தவர்களும் விரும்புவாங்க.
நடிகைன்ற பந்தா காட்டக்கூடாதுன்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு நடிகரோட மனைவியும் தன்னிடம் வர்றப்ப ஒரு நடிகராக இல்லாம தன்னோட கணவராக மட்டுமே நடந்துக்கணும், உண்மையான அன்பும் அக்கறையும் காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அதை விட்டுட்டு எனக்கு எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க, அதுல நீயும் ஒருத்தின்னு சொன்னா எந்த பெண்ணாலே தான் தாங்கிக்க முடியும்? விஷ்ணு ரொம்ப நல்லவர், கண்ணியமானவர்னெல்லாம் சொல்றீங்களே, அதே விஷ்ணு தான் சொன்னார், என் பணத்துக்காக எத்தனையோ பெண்கள் என்னை சுத்தி வந்தாங்க, அதுல நானும் ஒருத்தின்னு சொல்லாம சொன்னாரு. அப்ப என் மனசு எவ்வளவு ரணப்பட்டதுன்னு உங்களுக்கு புரியாது. காயுவினால் மேற்கொண்டு பேச முடியாமல் துக்கம் தொண்டையை அடைக்க பொங்கி வரும் அழுகையை சிரமப்பட்டு அடக்க முயன்றாள். அவள் சொன்னதிலிருந்து விஷ்ணுவின் காதலி அவள்தான் என்று காவியாக்கு புரிந்து ஒரு கணம் அவள் மேல் லேசாக பொறாமை கூட எழுந்தது. ஆனால் காயுவின் பேச்சும் கண்ணீரும் காவ்யாவை பரிதாபப்பட செய்ததில் பொறாமை உடனே காணாமல் போயிற்று. அதே சமயம் விஷ்ணுவை பற்றி அவள் சொன்ன செய்தியை நம்பவும் முடியவில்லை. ராகவனின் நிலையும் அதேதான். அவனாலும் காயுவின் வேதனையான முகத்தை தாங்க முடியவில்லை. அதே சமயம் தன் தங்கையை பேசியதால் நண்பன் மீது கோபம் கோபமாக வந்தது. அவர்கள் இருவரும் காயுவை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கையில் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் விஷ்ணு. என்னாச்சு ராகவா, அர்ஜென்ட்டா வர சொன்ன? விஷ்ணுவர்தன் பேசியபடியே அங்கிருந்தவர்களை கவனித்து விட்டதில் அப்படியே அவன் பேச்சு பாதியிலேயே நின்றது. காவ்யாவை பார்த்து புன்னகை புரிந்தவன் காயுவை பார்த்ததும் முகத்தை கடுமையாக்கினான். ராகவா, நான் கிளம்புறேன். உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட போன்லேயே சொல்லியிருந்தா செஞ்சிருப்பேன்ல, நான் வந்திருக்க மாட்டேன்ல. ச்சே, விஷ்ணு எரிச்சலுடன் சொன்னான். நல்லா இருக்குடா நீ பேசுறது. இதுதான் நீ உதவி பண்ற லட்சணமா? அதான் உனக்கு உதவி பண்ண பெரிய மனுஷங்க இருக்காங்களே, இதுல ஏன் உதவி உனக்கு எதுக்கு? அதான் போறேன். இல்லையே, நீ சொன்ன காரணத்துக்காக போறதாக தோணலையே. யாருக்கோ பயந்துகிட்டு தப்பு பண்றவன் ஓடுற மாதிரியில இருக்குது. ராகவன் வேணுமென்றே அவனை வெறுப்பேற்றும் விதத்தில் பேசினான். பயமா? எனக்கென்ன பயம்? நான் என்ன தப்பு பண்ணினேன்? எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க எல்லாம் தைரியமா என் கண் முன்னாடி வர்றப்ப எந்த தப்பும் பண்ணாத நான் ஏன் ஓடி ஒளியணும்? விஷ்ணுவர்தன் பார்வை முழுக்க காயு மீதே வைத்து கொண்டு சொன்னான். அவன் என்ன சொல்கிறான் என்று புரியாமல் காவ்யா ஏதோ கேட்க வாய் திறந்தபோது ராகவன் அவளுக்கு கண்களாலேயே மௌனமாக இருக்கும்படி ஜாடை காட்டினான். அதோடு அவன் காயுவையும் விஷ்ணுவையும் மாறி மாறி இரண்டு மூன்று முறை பார்க்கவே இது அவர்கள் இருவரையும் குறித்த விஷயம் என்பதை காவ்யாவும் புரிந்து கொண்டு நடப்பதை மௌனமாக வேடிக்கை பார்க்கலானாள். ராகவாண்ணா, உங்க ஃப்ரெண்டு யாரை நம்பிக்கை துரோகின்னு சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கண்ணா என்று காயு கேட்டாள். Gayu, this is too much. Vishnu பிரெஞ்சிலா பேசிட்டு இருக்கான், நான் மொழிபெயர்ப்பு பண்றதுக்கு நீயே பதில் சொல்லிக்கமா.
ஆமா, தைரியம் இருந்தா என்கிட்ட என் முகத்தை பார்த்து நேரடியா பதில் சொல்லு. அது சரி, தப்பு பண்ணினா பயம் இருக்காதா என்ன? என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேனே சொல்றீங்க? அப்படி நான் என்ன தப்பு பண்ணினேன்? நான் பண்ணின ஒரே தப்பு நல்லவர்னு நினைச்சு உங்களை காதலிச்சதுதான். காயு ரோசத்துடன் சொன்னாள். வேணாங்காயு, என்னை கொலைகாரனாக்கிடாதே. மூணு வருஷமா என் மனசுல நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. என்னை காதலிச்சது தப்பில்ல, எனக்கு துரோகம் பண்ணதுதான் தப்பு. என்னை காதலிச்சுட்டு இல்ல காதலிக்கிற மாதிரி நடிச்சுட்டு இன்னொருத்தன் கூட சிரிச்சு பேசி அவன் கூட பைக்ல ஊர் சுத்துறதுக்கு பேர் என்னடி? உன்கிட்ட கோபமாக பேசிட்டது தப்புன்னு தெரிஞ்சு மனசு வேதனையோடு உன்கிட்ட வந்து சாரி சொல்லி உன்னை சமாதானம் செய்யலாம்னு உன் ஆபீஸ்க்கு வந்தா நீ கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம ஜாலியா எவன் கூடவோ போறதை பார்த்தப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் ஏதோ கோபத்துல தான் எனக்கு மற்ற பெண்கள் கூடவெல்லாம் தொடர்பு இருக்குதுன்னு சொன்னேன். ஆனா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என் மனசுல இருக்கிறது நீ மட்டும்தான். ஆனா நீ தான் காதலை கேவலப்படுத்திட்ட. போதும், நிறுத்துங்க. நானும் உங்களை தவிர வேறு யாரையுமே மனசால கூட நினைத்தது இல்லை. உங்களை மட்டும்தான் நான் காதலிச்சேன், இப்பவும் விரும்புறேன். ஆனா நீங்க தான் என் மேல சந்தேகப்பட்டு என்னை வெறுத்துட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் ஒருத்தரோட பைக்ல போனேன்னு சொன்னீங்களே, அது வேற யாரும் இல்லை, என் கூட வேலை பார்க்குற பிரதாப். அவர் ஒரு பொண்ணை காதலிச்சார். அவ பேரு கீதா வாணி. அந்த பொண்ணு வீட்டுக்கு இல்லத்துக்கு டொனேஷன் வாங்குறதுக்காக நான் பல தடவை போயிருக்கேன். அதனால அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் என்னை நல்லா தெரியும், என் மேல மதிப்பும் வச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதால தான் பிரதாப் அவர் காதலுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னாரு. அவர் அம்மா அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டதால அவர் ஒரு அனாதை இல்லத்துல தான் வளர்ந்தாரு. படிச்சாரு, கம்பெனியில வேலையில சேர்ந்தாரு. அவருக்குன்னு யாரும் இல்லைன்றதால கீதாவாணியோட அப்பா அவரை தன் வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்க தயங்கிட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில தான் கீதாவாணி வீட்டுக்கு போய் அவரை பத்தி எடுத்து சொன்னா அவளோட அப்பா புரிஞ்சுக்கிட்டு தன் பொண்ணை கொடுப்பாருன்னு என்னை பேச சொன்னாரு. அவருக்கு ஹெல்ப் பண்ணதான் நான் அவர் கூட பைக்ல ரெண்டு மூணு தடவை கீதாவாணி வீட்டுக்கு போயிருக்கேன். அதை பார்த்துட்டு தான் நீங்க என்னை தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. நான் சொன்னதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மைதான். ஆனா இதை நிரூபிக்க என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. பிரதாப்போட மாமனாருக்கு சொந்தமான ஜவுளிக்கடை வட இந்தியாவுல இருக்கிறதால அதை தன் மாப்பிள்ளை பேருக்கு எழுதி வச்சிட்டாரு. அதனால பிரதாப் தன் மனைவியோட அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டாரு. அவரோட மாமனாரும் இங்க இருக்கிற வியாபாரத்துக்கெல்லாம் மூட்டை கட்டிட்டு தன் மாப்பிள்ளையோடையே போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரதாப் கூட இருந்த கான்டாக்ட் விட்டு போச்சு. எனக்கு அவரோட ஃபோன் நம்பர் கூட தெரியாது. இதுதான் நடந்த உண்மை. இதை நம்புறதும் நம்பாததும் உங்களோட இஷ்டம். நீங்க சொன்ன கீதாவாணி எவளா பாருங்க. காவியா தன் செல்போனை காயுவிடம் தர அதனை வாங்கி பார்த்தவள் ஆமாம் என்றாள்.
உங்களுக்கு கூட கீதாவாணியை ஏற்கனவே தெரியுமா? எனக்கு தெரியாது காயு. இது என்னோட கசின் சிஸ்டர் எனக்கு அனுப்புன போட்டோ. இது அவளும் அவ ஃப்ரெண்ட்ஸும் காலேஜ் டூர் போயிருந்தப்ப எடுத்துக்கிட்ட போட்டோ. இதோ இந்த எல்லோ சுடிதார் போட்டிருக்கிறவ தான் என் கசின். நீங்க கீதாவாணி பேர் சொன்னதும் எனக்கு சட்டுன்னு கிளிக் ஆச்சு. என் கசின் தன் ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொன்னப்ப இந்த பேர் டிஃபரெண்டா இருக்கவே சட்டுன்னு மனசுல பதிஞ்சது. அதான் நீங்க இந்த பேர் சொன்னதும் என் செல்போனில் இருந்த பேரிலே ஒரு போட்டோ இருக்குதேன்னு எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்தது. அதான் தேடி எடுத்தேன். என் கசின் ஃபோன் நம்பர் தர்றேன், நீங்க வேணா விசாரிக்கிறீங்களா விஷ்ணு? காவியா கேட்க அவன் உடனே மறுத்தான். வேண்டாம் காவியா, எனக்கு யாரையும் விசாரிக்க வேண்டாம். அப்போது காவியாவிற்கு ஃபோன் வரவே எடுத்து பேசியவள் அவசர வேலையாக கிளம்புவதாக சொன்னாள். அவள் போவதற்கு முன்பு இருவரிடமும் சொன்னாள், விஷ்ணு, காயு, நான் உங்க ரெண்டு பேருக்குமே ஃப்ரெண்டு தான். அஸ் அ ஃப்ரெண்ட் நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். ரெண்டு பேருமே ஏதேதோ காரணத்துக்காக இவ்வளவு காலம் பிரிஞ்சு இருந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். இதுதான் என்னோட ஆசை. கூடிய சீக்கிரம் உங்களோட வெட்டிங் இன்விடேஷனை எதிர்பார்க்கிறேன். காவியா சொல்லிவிட்டு உடனே கிளம்பி சென்றாள். ராகவன் எதிர்பார்ப்புடன் காயுவையும் தன் நண்பனையும் மாறி மாறி பார்த்தான். ஆனால் அவர்கள் இருவருமே தத்தம் யோசனைகளில் ஆழ்ந்து இருந்தனர். விஷ்ணு, இன்னும் என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க? அதான் ரெண்டு பேருமே தங்களோட தப்பை உணர்ந்துட்டீங்கல்ல, இனியும் பேசாம ஏண்டா மௌனமா இருக்கீங்க? இது கொஞ்சமும் சரியில்லடா. ஒழுங்கு மரியாதையா என் தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. உனக்கும் தான் காயு சொல்றேன், இனியும் இந்த வேண்டாத பிடிவாதத்தை எல்லாம் விட்டுட்டு விஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கமா. இனிமேயாவது நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுமா? ராகவன் உண்மையான அக்கறையுடன் சொல்ல இருவரும் வீணாக மற்றவர் மேல் சந்தேகப்பட்டு விட்டோமே என்ற குற்ற உணர்வில் பேச முடியாமல் மௌனமாக இருந்தனர். உங்களை எல்லாம் முடிவு எடுக்க சொன்னா விடிஞ்சிடும். அதனால உன் அக்காவும் மாமாவும் முடிவு பண்ணட்டும். முதல்ல ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு போகலாம் வாடா, ராகவன் ஒரு முடிவுடன் சொன்னான். அதற்கு விஷ்ணு மறுத்து பேசவில்லை. காயுவும் சற்றே தயங்கினாலும் மறுத்து பேசவில்லை. அவளால் விஷ்ணுவை மீண்டும் இழக்க முடியாதென்று தோன்றியது. ஆகையால் மௌனமாகவே இருந்தாள். இன்னும் எவ்வளவு நேரம்தான் ரெண்டு பேரும் இப்படியே உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்க போறீங்க? மகேஸ்வரி கேள்வியில் விஷ்ணுவர்தனும் காயுவும் சிந்தனை கலைந்து நிமிர்ந்தனர். இருப்பினும் ஒருவரை ஒருவர் தவறாக எண்ணிவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாமல் வேறு எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தனர்.
மகி, இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க, நாம நம்ம முடிவை சொல்லிடலாம். நான் சொன்ன ஹைதராபாத் பொண்ணை வர்ற முகூர்த்தத்திலேயே விஷ்ணுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் காயுவுக்கு அவ அண்ணன் ராகவன் சொன்ன தர்மபுரி வரனை முடிச்சிடலாம். ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே முகூர்த்தத்திலேயே வச்சிடலாம். என்ன சொல்றமா? மகேஸ்வரியின் கணவன் சந்திரசேகரன் கேட்டான். குட், ஒன்னு இல்ல ரெண்டு கல்யாணம் முடிவாகி இருக்குது. அதை நாம செலிப்ரேட் பண்ணணுமே. மகி, நீ போய் பால் பாயாசம் பண்ணி கொண்டு வாமா. அதுக்கென்ன, இதோ இப்ப ரெடி ஆயிடும் என்று சொல்லிவிட்டு மகேஸ்வரி நடந்தாள். ஐயோ, இங்க என்ன நடக்குதுக்கா? நீயும் மாமாவும் ஏதேதோ பேசுறீங்களே. என்னடா இவ்வளவு நேரமா உன் மாமாவும் நானும் குஜராத்தி பாஷையிலையா பேசிட்டு இருந்தோம்? தமிழில் தானே பேசணும், அது கூட புரியாம கேள்வி கேட்கிற. உனக்கு கல்யாணம் பண்றதை பத்தி பேசணும், அப்படியே காயுவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். பாவம் தாய் இல்லாத பொண்ணு, நாம தானே கிட்டே இருந்து எல்லாத்தையும் பண்ணணும். என்னக்கா நீ கூட என்னை புரிஞ்சுக்காம? போதும் நிறுத்துடா, எப்பவும் ஒரே டைலாக்கை பேசாத விஷ்ணு. முதல்ல உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டியான்னு யோசி. அப்பதான் மத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்றத உன்னால புரிஞ்சுக்க முடியும். மாமா, நீங்களாவது அக்காக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். என்ன எடுத்து சொல்லணும் விஷ்ணு? உன் மனசு சரியில்லைன்றதால உன்னை கஷ்டப்படுத்தாம உன் விருப்பப்படி இந்த மூணரை வருஷமா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம ஃப்ரீயா விட்டுட்டோம். அதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா? ஏமாத்துக்காரன் ஊரிலே என்னை பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? மாமனார் வீட்டுடன் வந்து தங்கிட்டு பொண்டாட்டியோட சொத்தை அடைஞ்சதும் இல்லாம அவ தம்பியோட சொத்தை அடையணும்னு தான் அவனுக்கு கல்யாண காட்சின்னு எதுவும் பண்ணி வைக்காம காலத்தை ஓட்டுறான். இந்த பேர் அப்படியே தொடரணும்னு உன் அக்காவுக்கு எடுத்து சொல்லணுமா? இல்ல நீ அவனை பெத்த அம்மா இல்ல கூட பிறந்த அக்காதான், அதனால உன் லிமிட்டை தாண்ட வேண்டாம்னு எடுத்து சொல்லட்டுமா? இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் எப்பவுமே உங்களையும் அக்காவையும் என்னோட அப்பா அம்மாவாகத்தான் நினைக்கிறேன். சபாஸ் விஷ்ணு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. நீ சொன்னது போல நான் உனக்கு அப்பா மாதிரினா ஒரு அப்பாவோட கடமை என்னன்னு சொல்லு. மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே, அதைத்தான் நான் பண்ண போறேன். சந்திரசேகர் பேசிக்கொண்டிருக்கையில் விசும்பல் ஒலி கேட்க திரும்பி பார்த்தான். அங்கே காயுதான் அழுகையை அடக்க முயன்று முடியாமல் விசும்பிக் கொண்டிருந்தாள். அடடா காயு, நல்ல விஷயம் பேசுறப்ப ஏமா இப்படி அழற? நான் அவரை விரும்புறேன், அவரும் என்னை லவ் பண்றாருன்னு தெரிஞ்சிருந்தும் நீங்களே இப்படி பண்ணினா நான் என்ன செய்வேனா? காயு அழுகையுடன் கேட்டாள். அவள் கண்ணீரை துடைத்து விட துடித்த தன் கைகளை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டான் விஷ்ணு. நீ சொல்றதெல்லாம் சரிதான் காயு.
லவ் பண்றவங்களை பிரிக்க கூடாதுதான், ஆனா உங்களை பிரிக்கிறது தப்பில்லம்மா. சந்திரசேகரன் சொன்னதை கேட்டு விஷ்ணுவும் காயுவும் அதிர்ந்தனர். அதானே, லவ் பண்றவங்களையா பிரிக்கிறோம்? பிரியணும்னு ஆசைப்படுறவங்களை தானே பிரிக்க போறோம். இதுல என்ன தப்பு? ராகவா, என்னடா நீ கூட இப்படி பேசுற? நான் காயு மேலே எவ்வளவு உயிராயிருக்கேன். அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறது எல்லாம் உனக்கு தான் நல்லா தெரியுமேடா. அது மட்டுமா தெரியும்? நடுவுல ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நம்பாமல் சந்தேகப்பட்டு பிரிஞ்சது கூட எனக்கு நல்லா தெரியுமேடா. அவதானே என் மேல முதல்ல சந்தேகப்பட்டு சண்டை போட்டா. இல்லனா அவர் தான் என் மேலே சந்தேகப்பட்டு சண்டை போட்டாரு. சரிதான், விட்டா யாரு முதல்ல சந்தேகப்பட்டதுன்றது வேற இன்னொரு சண்டை வரும் போலிருக்கே. நீங்களே சொல்லுங்கண்ணா, நான் விஷ்ணுவை உயிருக்கு உயிராக காதலிச்சேன் தானே. ஆனா அவரு என் காதலை சந்தேகப்பட்டு என்னவெல்லாம் பேசினாரு. அதனாலே தானே எனக்கு கோபம் வந்து நானும் பதிலுக்கு பேச வேண்டியதாயிடுச்சு. நீங்களும் என்னை போல ஒரு பொண்ணு உங்க மேல கோபப்பட்டு தப்பு தப்பா பேசினா உங்களுக்கு கோபம் வராதா அண்ணி? கண்டிப்பா கோபம் வரும் காயு. ஆனா அதுக்காக அவர் கோபத்தை குறைக்க தான் பார்ப்பேனே ஒழிய தூபம் போட்டு அதிகப்படுத்தவே மாட்டேன். நீ என்ன செஞ்ச? ஆமா, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை போய் காதலிச்சேன் பாரு, என்னை சொல்லணும், நீங்க என்னை காதலிக்கவே இல்லை நடிச்சீங்க அப்படின்னெல்லாம் சொன்னது தப்பு தானே. இந்த மாதிரி பேசினா யாருக்கு தான் கோபம் வராது சொல்லு? மகேஸ்வரி சொல்ல காயு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தாள். இப்ப சொன்னியேக்கா, இதான் இதான் இவ செஞ்ச பெரிய தப்பு. என்னை சந்தேகப்பட்டா, நான் இவ அழகுக்காக தான் இவ பின்னாடி சுத்துறேன்னு சொன்னா, என் காதலை பொய்ன்னு சொன்னா, இன்னொருத்தன் கிட்ட சிரிச்சு பேசினா, இதெல்லாம் தான் என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கிடுச்சு. கோபத்திலே கத்திட்டேன். எல்லா தப்பும் காயு பண்ணுன மாதிரி பேசாதே விஷ்ணு. நீயும் தான் இமாலய தப்பு பண்ணின, நீயும் தான் காயுவை சந்தேகப்பட்ட. காதல் இருந்தா ஏன் சந்தேகம் வருது? அப்பவும் நாங்க எல்லாம் சொல்லல, நிதானமா யோசிடான்னு எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னோம், கேட்கவே இல்லையே. அவ நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டான்னு திரும்ப திரும்ப சொன்ன. அப்படி பார்த்தா நீயும் தான் ஒரு நம்பிக்கை துரோகி. அவ உன் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கா, நீ நல்ல தோழனா காதலனா கணவனாக இருப்பேன்னெல்லாம் எவ்வளவு நம்பிக்கையோடு உன்னோடு பழகி இருப்பாள். ஆனா நீ அவ மனசை உடைச்சிட்ட, அவ நம்பிக்கையை பாழாக்கிட்ட. அப்ப நீயும் ஒரு நம்பிக்கை துரோகிதானே? சந்திரசேகரன் கேள்வி கேட்க விஷ்ணு தலை குனிந்தான்.
நல்லா கேளுங்கண்ணா, என்னமோ ரெண்டு பேரும் உயிருக்குயிரா காதலிக்கிறதாக கதை விடுறாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் நம்பல. ஏண்டா, உனக்கு காயுவை பத்தி தெரியாதா? அதை யாரோ மூணாவது மனுஷன் வந்து தான் சொல்லணுமா? உன்னைத்தான் கேக்குறேன் காயு, உனக்கு விஷ்ணுவை பிடிச்சிருந்தது தானே? காதலிச்ச அப்புறம் எப்படி சந்தேகம் வந்தது? அப்போ உன் காதல் பொய்யா என்று ராகவா கேட்டான். கோபத்திலே என்ன பேசுறோம்னு கூட உணராமல் என்னென்னமோ பேசிட்டேன். ஆனா உண்மையா நான் எந்த தப்பும் பண்ணலைனா. விஷ்ணுவை தவிர என் மனசுல யாருக்குமே இடமே இல்லை. அவரை தவிர வேறு யாரையுமே நான் மனசாலும் நினைக்க மாட்டேன். அவருக்கு என்னை விட சிறந்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, கண்டிப்பா நான் தடுக்கவே மாட்டேன். இதை சொல்லும் போதே காயுவின் குரல் கலங்க கண்ணீரை மறைக்க முயன்றாள். விஷ்ணுவர்தனால் அதற்கு மேல் தாங்கவே முடியவில்லை. பாய்ந்து சென்று அவளை தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டான். இல்லம்மா இல்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அறிவில்லாமல் உன்னை அனாவசியமா சந்தேகப்பட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப நல்லா உணர்ந்துட்டேன். என் மனசுலையும் நீ மட்டும்தான் இருக்க. என்னால இனி உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாது. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உன்னோட மட்டும்தான் நடக்கணும். இல்லைனா காலம் பூரா உன்னோட ஞாபகத்திலேயே வாழ்ந்துடுவேன். என்னை மன்னிச்சு என்னை ஏத்துக்குவியா காயு? டே டே, இன்னும் நாங்க எல்லாம் இங்கேயே தான் இருக்கோம், மீதியை அப்புறமா வச்சுக்கலாம்டா என்று ராகவன் சொல்ல சட்டென்று இருவரும் விலக காயு வெக்கத்துடன் தலை குனிந்தாள். அப்பாடா, இப்பவாவது ரெண்டு பேரும் தப்பை உணர்ந்து ஒன்று சேர்ந்தீங்களே, அதுவே போதும். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான். ரெண்டு பேருக்கும் இப்பவே கல்யாண கலை வந்துருச்சு பாரேன், மகேஸ்வரி கிண்டலாக சொல்ல விஷ்ணுவர்தன் மனம் விட்டு சிரிக்க அவன் சிரிப்பில் மற்றவர்களும் கலந்து கொண்டனர். முற்றும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.